ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். உன்னில் தொலைந்தேனடி கதையோட 50வது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். அம்மா அம்மா இங்கே கொஞ்சம் வாம்மா, மாமா எனக்காக என்ன வாங்கி வந்திருக்கு தெரியுமா என வாசலில் நின்றே கத்தி கொண்டிருந்தாள் தாரணி. அவள் வயது பெண்கள் அனைவருக்கும் ஒரு வண்டி வாங்க வேண்டும் என்ற கனவு இருக்கும். புதிதாக இல்லை என்றாலும் ஏதோ ஒரு வண்டி வாங்கிவிட வேண்டும் என பலவருடமாய் கனவு இருக்கும். அதை நமக்காக ஒரு ஜீவன் வாங்கி வந்து வாசலில் நிறுத்தினால் எப்படி இருக்கும்? அவள் முகத்தில் அவ்வளவு சந்தோஷம். ஏம்மா இப்படி வாசல்ல மாப்பிள்ளையை நிற்க வச்சிருக்க, உள்ள வாங்க மாப்பிள்ளை கூறிக்கொண்டே இருக்கையில் தான் புதிதாக வாங்கிய வண்டியை பார்த்தார். என்ன மாப்பிள்ளை புது வண்டி, யாருக்கு மாப்பிள்ளை இது என லட்சுமி வினவ, அம்மா எனக்காகத்தான் மாமா வாங்கிட்டு வந்திருக்காரு, எப்படி இருக்குமா என தாரணி கொதித்து கொண்டிருக்க கணேசன் அங்கு வந்து விட்டார். தாரணி எனக்குத்தான் வண்டி என கூறியது அவர் காதில் விழ பாவம் அந்த ஏழை தந்தையின் கண்கள் கலங்கிவிட்டது. தன் மகன் ஸ்தானத்திலிருந்து கௌதம் இப்படி செய்வதை நினைத்து அவர் பூரிப்புடன் யாரும் தெரியா வண்ணம் கண்களை துடைத்துவிட்டு அவர்கள் அருகில் வந்து, ஏன் மாப்பிள்ள உங்களுக்கு கஷ்டம்? மாமா இதில் என்ன கஷ்டம் இருக்கு? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பேசுகிறத பார்த்தா என்ன உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா இன்னும் ஏற்றுக்கலை போல இருக்கே. இல்லை மாப்பிள்ள நான் அப்படி சொல்லலை, உங்களுக்கு இல்லாத உரிமை வேறு யாருக்கு இருக்கு? வாசல்லையே நிற்கிறீங்க, உள்ளே வாங்க என கூறி அவனை உள்ளே அழைத்து சென்றார் கணேசன். கீர்த்தி எப்படி இருக்கா என கணேசன் வினவ, மாமா அவளை பற்றி நீங்கள் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம், அவளை பார்த்துக்கொள்ள எங்கள் வீட்டில் அத்தனை பேர் இருக்காங்க, நீங்கள் எதுக்கு யோசிக்கிறீங்க? உங்களை வந்து எங்கள் கூட இருக்க சொன்னாலும் மாட்டேங்கிறீங்க. சரி இப்போ என் கூட கொஞ்சம் வாங்க, தாரணி அத்தை நீங்களும் தான், எல்லாரும் வாங்க. அவர்கள் எதுவும் பேசாது அவனுடன் புறப்பட்டு சென்றனர். கீர்த்திக்கு இப்போது 5 மாதங்கள் முடிந்துவிட்டது. 3வது மாத ஸ்கேனிங் போதே அவளுக்கு இரட்டை குழந்தைகள் வயிற்றில் வளர்வது தெரிய வந்தது. அதன்பின் அவளை இன்னும் கவனமாக பார்த்து கொள்ள தொடங்கினான் கௌதம். கௌதம் மட்டுமில்லாமல் அந்த குடும்பத்தில் இருந்த அனைவருமே அவளை பத்திரமாய் பார்த்து கொண்டனர். அவளுக்கு உயர் குருதி அழுத்தம் இருப்பதால் குழந்தையை எப்படியும் ஆபரேஷன் மூலம்தான் வெளியே எடுக்க முடியும் என்று ஏற்கனவே மருத்துவர் கூறியிருந்தார். இப்போது 5 மாதங்கள் கடந்த நிலையில் அதற்கான மருத்துவ ஆலோசனைக்காக புறப்பட்டு கொண்டிருந்தனர் கௌதம் மற்றும் கீர்த்தி. அவளின் வயிறும் பெருத்துவிட்டது. முகத்தில் எல்லா பெண்களுக்கும் வயிற்றில் குழந்தை வளரும் போது இருக்கும் அந்த பொலிவு அவளுக்கு இரட்டிப்பாகவே இருந்தது. கால்கள் இரண்டும் வீங்கி ஆளும் கொஞ்சம் சோர்வாகவே காணப்பட்டாள். ஒவ்வொரு நாளும் அலுவலகம் புறப்படும் முன் கௌதம் தன் குழந்தைகளுடன் பேசிவிட்டுத்தான் செல்வான். இன்று அவளுக்கு 5 மாதத்திற்கான ஸ்கேன். அங்கு செல்வதற்காக காலையிலேயே புறப்பட்டு கொண்டிருந்தனர் கௌதம் மற்றும் கீர்த்தனா. இருவரும் ரெடியாகி ஹாஸ்பிட்டல் சென்றவுடன் இவர்களுக்கு புக் பண்ணியிருந்த நேரத்தில் அவர்களின் பெயர் கூப்பிடப்பட்டது. இருவரும் உள்ளே சென்றதும், ஹலோ மிஸ்டர் கௌதம், வாங்க கீர்த்தனா, இப்போ உங்களுக்கு வாமிட்டிங் எல்லாம் எப்படி இருக்குது? இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு டாக்டர். என்னால் முன்னைய போல் ஆக்டிவாக இருக்க முடியலை. எப்பயுமே உடம்பு கொஞ்சம் சோர்வாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் அப்படித்தான் இருக்கும் கீர்த்தி. இப்போ வாங்க நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே இன்னைக்கு என்ன குழந்தைன்னு பார்த்துடலாம் என டாக்டர் கூற, இல்லை டாக்டர், எங்களுக்கு என்ன குழந்தைன்னு தெரிய வேணாம். என்ன குழந்தையா இருந்தாலும் அது எங்களோட குழந்தை. குழந்தைகளை நல்லபடியாக பிறந்தா போதும். ஓகே மிஸ்டர் கௌதம், ஆனால் நாம் ஸ்கேன் பண்ணி குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். 5 மாசத்துல கண்டிப்பாக பார்க்கணும். அதுலேயும் உங்கள் ஒய்ஃப் வயிற்றில் 2 குழந்தைங்க வளருது என கூறி கீர்த்தியை அழைத்து கொண்டு உள்ளே சென்றார் டாக்டர். ஸ்கேன் முடிந்து வெளியில் வந்த டாக்டர் கீர்த்தியை பார்த்து, கீர்த்தி அண்ட் கௌதம், இப்போ நான் சொல்ல போகிறத கேட்டு நீங்கள் ரொம்ப பயப்படக்கூடாது. இது பயப்படுறதுக்கான விஷயம் இல்லை தான். என்றாலும் ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ளவே எல்லா பெண்களும் ரொம்ப பயப்படுவாங்க. ஆனால் உங்கள் ஒய்ஃப் வயிற்றில் 2 குழந்தைங்க வளருது. அதனால் குழந்தைய கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க வேண்டிய ஒரு நிலை வரும். அதுக்கு நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. நார்மல் டெலிவரின்றது இம்பாசிபிள். ஏனென்றால் கீர்த்தி கொஞ்சம் வீக்காக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, குழந்தையோட பொசிஷன் ரெண்டுமே ஒவ்வொரு கோணத்தில் இருக்குது. அதனால் நார்மல் டெலிவரி என்றது ரொம்பவே கஷ்டம். அதுக்கு வாய்ப்பும் இல்லை. எப்போ ஆப்ரேஷன் பண்ணணும் என்றதை உங்களுக்கு அடுத்த செக்கப்பில் நான் சொல்லுவேன். நீங்கள் எதுக்கும் இப்போவே எல்லாத்துக்கும் ரெடியாக இருந்துக்கோங்க. ஏன் டாக்டர், கீர்த்திக்கு ஏதாவது பிரச்சனையா என கௌதம் வினவ, நோ கௌதம், நோ ப்ராப்ளம். நான் ஏற்கனவே சொன்னது தான். அவங்க ஏற்கனவே கொஞ்சம் வீக்காக தான் இருந்தாங்க. அதனால தான் சொல்கிறேன், நார்மல் டெலிவரி இம்பாசிபிள். ஆப்ரேஷன் மூலமாக தான் உங்களோட 2 வாரிசுகளையும் எடுக்கணும். கடைசி டைமில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் பயப்படுவீங்க. அதனால தான் நான் இப்போவே சொல்கிறேன். தங்களுக்கு இரட்டை குழந்தைகள் என்ற ஆனந்தம் ஒரு புறம் இருந்தாலும் ஆப்ரேஷனை நினைத்து கௌதம் மனதில் கொஞ்சம் பயம் இருந்தது. தான் பயந்து அவளையும் பயமுறுத்த விரும்பாதவன் அவளை பார்க்க அவளோ நார்மலாகத்தான் இருந்தாள். அந்த இரட்டிப்பு ஆனந்தத்துடன் அங்கிருந்து சென்றனர் கீர்த்தி மற்றும் கௌதம்.
வீட்டிற்கு சென்று அறுவை சிகிச்சை மூலம்தான் குழந்தைகளை எடுக்க வேண்டும் என்று கூறியதும் 7 மாதத்தில் வளைகாப்பு நடத்தலாம் என ஏற்கனவே பிளான் பண்ணி வைத்திருந்தவர்கள் இப்போது 5 மாத முடிவில் வளைகாப்பு நடத்தலாம் என அதற்கான ஆயத்தங்களை செய்ய தயாரானனர். குட்டிமா, நீ நார்மலாக தான் இருக்கியா? இல்லை எனக்காக அப்படி இருக்கிறது போல நடிக்கிறியா? ஏன் மாமா இப்படி கேட்குறீங்க? எனக்கு பயமாக இருக்குடி என கூறி அவள் மடியில் சரிந்து அழ ஆரம்பித்தான் கௌதம். மாமா மாமா, என்ன மாமா நீங்கள் எதுக்கு இப்போ அழுகிறீங்க? இல்லை குட்டிமா, எனக்கு அழணும் போல இருக்கு. ஏன் மாமா, எனக்கு ஏதாச்சும் நடந்துடும்னு பயமாக இருக்கா? சட்டென எழுந்தவன், அரைஞ்சேன்னு வச்சுக்கோ, என் உயிர் இருக்க வரைக்கும் அப்படி ஒன்றும் நடக்க விட மாட்டேன். அப்புறம் என்ன மாமா, நீங்கள் இருக்கீங்க என்ற தைரியத்தில் தான் நானே இருக்கேன். நீங்களே அழுதா நான் என்ன செய்கிறேன்? இங்கே பாருங்க மாமா, எனக்கு எதுவும் நடக்காது. முதல்ல நீங்கள் கண்ணை துடைச்சிக்கோங்க. ஒரு சிஐடி இப்படி அழலாமா? ஏன் குட்டிமா, என்ன மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு அப்போ மனசு இல்லைன்னு சொல்கிறியா? அப்போது உங்கள் அழுகையை எப்படி நான் நிறுத்துறது மாமா? நீங்கள் அழுறதை பார்த்தா எனக்கும் அழுக வருது, அழாதீங்க மாமா. சரி, நான் அழலை, வா கோயிலுக்கு போய் வரலாம். அவன் இருக்கும் மனநிலையில் நிச்சயம் தேவையான ஒன்றுதான் என நினைத்தவள் அவனுடன் புறப்பட்டு கோயிலுக்கு சென்றாள். கோவில் வாசலிலேயே பூ விற்கும் பெண்ணிடம் பூவை வாங்கி அவளுக்கு தலை நிறைய வைத்து விட்டான் கௌதம். இனியா, உங்கள் அன்னிக்கு தானே குழந்தை பிறக்க போகுது, நீ எதுக்கு அதையே நினைச்சு அழுதுட்டு இருக்க இப்போ? இல்லைங்க, எனக்கு பயமாக இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தைகளை எடுக்கணுமாம், அண்ணி தாங்குவாங்களாங்க? ஏண்டி என்று சாவடிக்கிற? அதுதான் வாரத்தில் ஒருக்கா அழ போகிறேன்ல, அவங்களே நார்மலாக தான் இருக்காங்க. நீ ஏன் தான் இப்படி பயப்படுறியோ எனக்குன்னா தெரியல. ஏங்க உங்களுக்கு என்ன சொல்லுவீங்க, நீங்களா பெற்றுக்க போறீங்க? அதாவது அவங்களுக்கு வந்தால் தான் தெரியும். அவள் பேசிக்கொண்டே இருக்க அவள் கைப்பிடித்து இழுத்து தன் மார்பில் போட்டவன், இங்கே பாரு இனியா, எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் குழந்தை முகத்தை பார்த்ததும் அதெல்லாம் காற்றுல போயிடுமா. நீ ரொம்ப யோசிக்காம புருஷன் பக்கத்து இருக்கும்போது அவனை கவனிடி. போங்க, உங்களுக்கு நான் சொல்கிறது புரியவே இல்லை. என்னங்க, அண்ணியோட வளகாப்புக்கு அண்ணன் வந்து சொல்லிட்டு போச்சுல்ல, இன்னும் ஒரு வாரம்தான் இருக்குது, நான் போகவா? இதுக்கு தான் இவ்வளோ தூரம் பேசுனியா? என்னை விட்டுட்டு உன்னால் அங்கே இருக்க முடியுமா? நீங்களும் தான் வாங்க, அங்கே எல்லாரும் இருப்பாங்க, ஜாலியாக இருக்கும், ப்ளீஸுங்க.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, வளகா பண்ணைக்கு போவோம். அங்கே போய் அவங்களையும் நீ பயமுறுத்துவ. இப்போ உங்களால் அழைச்சிட்டு போக முடியுமா முடியாதா? என்னடி மிரட்டுற? அவனை தள்ளி விட்டவள், ஆமாம் மிரட்டல் தான், நீங்கள் மட்டும் அழைச்சிட்டு போகலேன்னு வையுங்க, நான் உங்கள் கூட பேசவே மாட்டேன். பேசாத என கூறி அவளை இழுத்து அவனுடன் சேர்த்து கட்டிலில் சரிந்தவன் அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து அவன் உதடுகளால் கவியெழுத அவன் மீசை முடி குத்தி கூச்சத்தில் நெளிந்தவள் அவனை தள்ள முயல அவனோ உடும்பு பிடியாய் அவள் இடையை பிடித்திருந்தான். இருவரின் உடலும் கூடலில் முடிந்தது. அவன் முத்தத்தில் பெண்ணவள் மூச்சு முட்டியதுதான் மிச்சம். தமிழிடம் எப்படி பேசி அவனை தன்னுடன் அழைத்து செல்வதென்று இனியாவுக்கு நன்கு தெரிந்திருந்தது. அதேபோல் மறுநாள் காலையில் ரெடியாகிவிட்டாள். அவளை கொண்டு போய் கௌதம் வீட்டில் விட்டுவிட்டு அவன் வந்து விடுவதாக கூறியிருந்தான். அவளும் அதற்கு சம்மதித்து விட்டாள். பார்க்கலாம் அவனால் அவளை விட்டு இருக்க முடியுமா என்று. ஏங்க உங்களுக்கும் அண்ணனுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? ஒவ்வொரு முறை ஊருக்கு புறப்படும் போதும் அவள் கேட்கும் முதல் கேள்வி, அவனின் பதிலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதை உங்கள் அண்ணன்கிட்ட போய் கேளுங்க மேடம். ஏங்க அது எதுவும் இல்லைன்னு சொல்லுது, ஆனால் ஏதோ இருக்கு, என்கிட்டயே மறைக்கிறீங்கல்ல. இருங்க, உங்களுக்கு அதுக்கு நான் பெரிய தண்டனையாக தர்றேன் என இனியா கூற வண்டியை ஓரமாய் நிறுத்திவிட்டு அவளையே பார்த்தான் தமிழ். பின் அவள் கரம் பற்றி தன் நெஞ்சில் வைத்துக்கொண்டு, நீ இப்போ என்னை விட்டு ஒரு வாரம் இருக்க போற, அதை விட பெரிய தண்டனை என்ன இருக்கு சொல்லு. என்னங்க ஒரு வாரம் தானே, உங்களையும் என் கூடவே இருக்க சொல்லித்தான் சொல்கிறேன், நீங்கள் தான் முடியாதுன்னு அடம் பிடிக்கிறீங்க. இப்போ கூட என்னை விட்டு இருக்க முடியாதுன்னு சொல்கிறியா நீ? உனக்கு என் கூட இருக்கிறத விட உன் வீட்டில் இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு போல. எந்த பொண்ணுக்கும் அவங்க அம்மா வீட்டில் இருப்பது தான் பிடிக்குமுங்க. அதுக்காக கட்டிக்கிட்டவரை பிடிக்காதுன்ற அர்த்தம் இல்லைங்க. பிறந்ததுலேருந்து அவங்க கூடவே வாழ்ந்துட்டு கல்யாணமான கொஞ்ச நாளிலேயே அவங்கள மறக்க முடியுமா? உங்களுக்கு அது புரியும்னு நினச்சேன். நீங்கள் என்னை புரிஞ்சு கொண்டது அவ்வளவுதான், பரவாயில்ல. ஆனால் இனிமே இப்படி பேசாதீங்க. எனக்கு எல்லாம் புரியுது. சரி, உனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி வந்து தரவா என தமிழ் வினவ, இல்லை வேணாம், எனக்கு பசிக்கல. என் மேலே கோபமாக இருக்கீங்களா மேடம் என தன்னை ஒரு புருவம் உயர்த்தி தமிழ் வினவ, கோபந்தான், ஆனால் சாப்பாட்டிலெல்லாம் நான் கோபத்தை காட்ட மாட்டேன். எனக்கு இப்போ உண்மையாலுமே பசிக்கலைங்க. அப்புறம் பசி வந்தால் சொல்கிறேன், அப்போ நிறுத்தி வாங்கித்தாங்க நீ பசிக்குதுன்னு சொல்கிற இடத்துல சாப்பாடு இருக்கணும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் இரு, நான் எதுக்கும் போய் ஏதாவது ஸ்நாக் கொஞ்சம் வாங்கி வந்து காரில் வச்சிடுறேன். உனக்கு பசி வர்றப்போ நீ எடுத்து சாப்பிட்டுக்கோ. அதோ பாரு, அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, இரு இப்போ வந்துடுறேன். அப்போ சரிங்க, நீங்கள் போய் வாங்கி வாங்க, நான் அம்மாவுக்கு கால் பண்ணி நாங்கள் வந்து கொண்டிருக்கிறத சொல்லிடுறேன் என கூறி அவள் செல்லை எடுக்க, அடிப்பாவி என்ன சொல்லலையா நீ? இல்லைங்க, சொல்லாமல் போகலாம்னு நினச்சேன். ஆனால் அம்மா ஒருவேளை அம்மாச்சிக்கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டா நான் இன்னும் அங்கே போகலைன்னு ரொம்ப பயந்துடுவாங்க, அதனால தான். சரி சரி, நீ கால் பண்ணி சொல்லு, நான் போய் உனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறேன் என கூறி தமிழ் அங்கிருந்த உணவகம் ஒன்றுக்குள் நுழைந்தான். இனியா தன் தாய்க்கு கால் பண்ணி தாங்கள் வரும் விடயத்தை கூறிவிட்டு தமிழ் போன திசையை பார்த்து கொண்டிருந்தாள். இங்கே வீட்டில் சங்கவி மற்றும் இனியன் இருவரும் தங்கள் அறையிலிருந்து பேசிக்கொண்டிருந்தனர். இன்னைக்கு நீ ஆஃபீஸ் போகலையா இனியன்? நான் போகிறது இருக்கட்டும், நீ ஏன் இன்னும் கிளம்பாமல் இருக்க? இல்லை, எனக்கு ரொம்ப வயிற்று வலி, நீங்கள் போகலையான்னு கேட்டேன். இவ்வளோ நேரம் ரெடியாகாமல் இருக்கீங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ நேரம் ரெடியாகாமல் இருக்கீங்க? ரொம்ப வலியாக இருக்கா ஹனி? பொம்பளையாக பிறந்திருந்தா அந்த வலி என்னன்னு தெரிஞ்சிருக்கும், இப்படி கேட்டிருக்கவும் மாட்டீங்க. இங்கே பாரு ஹனி, பொம்பளையாக புறக்காட்டிக்கும் பொண்ணுங்க வலியை புரிஞ்சுக்க முடியாத அரக்கன் இல்லை நான், அதை புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு அறிவும் இருக்குது. கொஞ்சம் இரு, நான் அம்மா கிட்ட போய் ஏதாவது மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன். ஏண்டா நான் ஏதாவது திட்டிட போகிறேன், அத்தை என்ன டாக்டரா? ஃபார்மசி போனால் எனக்கு என்ன டேப்லெட் வாங்கணும்னு தெரியும், நீ கொஞ்சம் அழைச்சிட்டு போவியா, அதை வாங்கிட்டு வந்துடலாம். இங்கே பாரு ஹனி, டேப்லெட் எல்லாம் போடக்கூடாது சொல்லிட்டேன். இரு, நான் அம்மா கிட்ட போய் கேட்குறேன் என்ன செய்யணும்னு. இல்லை வேணாம், எனக்கு இப்போது கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது, நீங்கள் கிளம்பி ஆஃபீஸுக்கு போங்க, நான் கொஞ்சம் லேட்டாக வர்றேன் என சங்கவி கூறினாலும் இப்படியான சமயத்தில் அவள் படும்பாட்டை அவன் பலமுறை பார்த்திருந்தான். அவளை இப்படியான சமயத்தில் எப்படி பார்த்து கொள்வதென்றும் அவனுக்கு நன்றாக தெரிந்திருந்தது. அவள் எவ்வளவு கோபப்பட்டாலும் அவன் அதை பொருட்படுத்தாமல் இருந்து விடுவான். இல்லை இல்லை, நீ இன்னைக்கு ஆஃபீஸுக்கெல்லாம் வர வேணாம், நீ வீட்டில் இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. இல்லை, நான் முடிக்க வேண்டிய ப்ரொஜெக்ட் ஒன்று பெண்டிங் இருக்குது, அதை முடிக்கணும் இனியன். உனக்குத்தான் உடம்பு சரியில்லாமல் இருக்கே, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நானும் இன்னைக்கு லீவு போட்டு உன் கூட இருந்துடுவேன். ஆனால் இன்னைக்கு ஒரு புது பயர் வர்றாங்க, அது உனக்கே தெரியுமில்ல, போயிட்டு அவங்கள மீட் பண்ணிட்டு சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துடுறேன் என கூற, இனிய நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். என்ன சங்கவி கேளு. இல்லை, எனக்கு என்னமோ இப்போ கொஞ்ச நாளாகவே எங்கள் அப்பாவை பார்க்கணும் போல இருக்குது.
அவருக்கு உன் ஞாபகம் இல்லை, நீ எதுக்கு அவர் நினைப்பாவே இருக்கிற? அது எப்படிங்க நினைக்காம இருக்க முடியும்? என்னதான் இருந்தாலும் அம்மா இல்லாமல் என்ன அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாரு. அந்த பாசம் இல்லாமலா போயிடும். நான் இருக்கும்போது அவர் நேரா நேரத்துக்கு டேப்லெட் எல்லாம் எடுத்து கொடுத்துருவேன். இப்போ என்ன செய்கிறாரோ, அவர் உடம்பு எப்படி இருக்குதோ. எனக்கு இப்போ கொஞ்ச நாளாகவே என் அப்பாவை பார்க்கணும் போல இருக்குது. இங்கே பாரு சங்கவி, அவர் உனக்கு செய்ததெல்லாம் மறந்துட்டியானே? நான் எதுவும் மறக்கலை. இருந்தாலும் அவர் என் அப்பா இனியன், அப்பாவோட ஃப்ரெண்டு. எனக்கு சின்ன வயசுல இருந்து அவரை நல்லா தெரியும். நானும் அவருக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். அவரை போன வாரம் மாலில் சந்திச்சேன். அப்பா இப்போ எல்லாம் வெளியே அவ்வளவு வர்றதே இல்லையா. குடிச்சு குடிச்சு தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு போயிருக்காராம். என்ன ஒரு வாட்டி போய் பாருமான்னு சொன்னார். இல்லை, நீ கொஞ்சம் அமைதியாயிரு, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். எதுவாக இருந்தாலும் ஈவினிங் வந்து உன்னோட பேசிக்கிறேன் என கூறி புறப்பட்டு சென்றான் இனியன். அலுவலகம் சென்றவன் புதிதாக வந்த பயசை சந்தித்துவிட்டு அவன் சென்றது சங்கவி வீட்டிற்குத்தான். வேதாச்சலம் சங்கவி திருமணமாகி சென்றதிலிருந்து அவ்வளவாக வீட்டை விட்டு வெளியே கூட செல்வதில்லை. அவர் பிஏ அலுவலக வேலைகள் அனைத்தையும் கவனித்து கொண்டான். ராஜாரங்கமுடன் இருந்த அனைத்து தொழில்களும் நிறுத்தப்பட்டிருந்தது. ராஜாரங்கத்திற்கும் வேதாச்சலத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என ஆனது. அவர் தனது தொழிலை மட்டும் கவனித்து கொண்டு தன் மகள் போன சோகத்தில் அரைவாசி நாளில் குடித்து கொண்டு தன் வீட்டிலேயே முடங்கி கிடந்தார். தன் மகளுடன் சென்று பேசுவதற்கு அவருக்கு தன்மானம் இடமளிக்கவில்லை. ஆனால் இருப்பது ஒரே ஒரு மகளாச்சே, அவளை விட்டுவிடவும் முடியாமல் இப்போது திருந்தி ஒரு நல்ல மனிதனாகவும் மாறியிருந்தார். இனியன் அவர் வீட்டு வாசலில் நின்று அழைப்பு மணியை ஒலிக்க அங்கு வந்து கதவை திறந்தார் வேதாச்சலம். இனியனை கண்டதும் சட்டென தலைகுனிந்து தன் பார்வையை வேறு திசையில் மாற்றிக்கொண்டார். இனியன் உள்ளே செல்லலாமா விடலாமா, சங்கவிக்காக சென்று அவருடன் பேசித்தான் ஆக வேண்டும் என நினைத்தவன், மாமா நான் உள்ளே வரலாமா? அவரோ அமைதியாகவே நின்றார். அவன் மறுமுறையும் மாமா என அழைக்க அது அவருக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் தான் செய்த தவறை நினைத்து தலை குனிந்து நின்றார். மாமா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் சொல்லிடுங்க, நான் கிளம்பிடுறேன். ஆனால் நீங்கள் இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்காதீங்க. சங்கவி உங்களை நினைச்சு எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காள். அவர் கண்களில் நீர்த்தேக்கம் கொண்டது. தன் மகள் தன்னை வெறுக்கவில்லை, தன் மீது இன்னும் எங்கோ ஒரு மூலையில் பாசம் இருக்கிறது என நினைத்து உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டார் வேதாச்சலம்.